நம்மளே காலை வணக்கம். எதுக்கு அந்த பதிவுன்னா, மழை இங்கே ஒரே ஊற்றுது நண்பர்களே. 2-3 நாளே மழை தான் நண்பர்களே. எங்கிட்ட வெளியில் போக முடியல. எங்கே வெளியில் போய் ஒரு கடை இருக்குது வைக்கிறதுக்கு எங்கிட்ட தோது இல்லை, போக முடியல. இந்த மாதிரி நம்ம மழை பெஞ்சு தண்ணியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நண்பர்களே உங்களுக்கு நான் இந்த மாதிரி தக்காளி நாருன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் நண்பர்களே. இந்த மாதிரி நண்பர்களே தண்ணி தெப்பு தெப்புன்னு இருக்குது. பூரா தக்காளியெல்லாம் டீப்பாக அழுகி நண்பர்களே. வாங்கி நட்டேன். நட்டது பின்னாடி இந்த மாதிரி ஆகிப்போச்சு நண்பர்களே. இதெல்லாம் ஒன்றும் ஆகாத நண்பர்களே. காசு போட தான் நம்ம வச்சோம். தண்ணியாக கிடக்கணும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர். தேதி 22/10/2025. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுது, எங்கெங்கே நண்பர் இருக்காங்களோ அங்கேயும் மழை பெய்யுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.